ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஜூன் மாத ராசி பலனோட வரிசையில மீன ராசிக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். மாதந்தோறும் நான் உங்களுக்கு தரக்கூடிய இந்த மந்த்லி ப்ரெடிக்ஷன் என்று சொல்றது, மாதாந்த ராசி பலன் என்று சொல்றது, தோராயமாக ஒரு முப்பத்தைந்திலிருந்து ஐம்பது சதவீதம் வரை உங்களுக்கு பலன் தரக்கூடியது. அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல லக்னம் எப்படி இருக்கிறது, லக்னம் கொடுப்பனவோடு இருக்கிறதா, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற திரிகோணாதிபதிகள் எப்படி இருக்கிறார்கள், திரிகோண பாவகங்கள் எப்படி இருக்கிறது, உங்களுடைய ஜாதகம் யோக ஜாதகமாக இருக்கிறதா இல்லையா என்பதெல்லாம் பொதுவாக அதாவது முடிவுகளை இறுதியாக தீர்மானிக்கும். கோச்சார கிரகங்களுடைய இடப்பெ இடப்பெயர்ச்சி என்றது ஒரு பொது பலனாகத்தான் இருக்கும். தோராயமாக ஒரு ஐம்பது சதவீதம் பலன் தரக்கூடியது. உங்களுக்கு இப்போது உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல என்ன தசா புத்தி அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறதோ அதற்கேற்ப கோச்சார கிரகங்கள் நல்லதோ கெட்டதோ எடுத்து தந்து விட்டு போகும். அதனால உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை செக் பண்ணி உங்களுக்கு இப்போது என்ன தசா புத்தி நடக்கிறது என்பதை செக் பண்ணி, அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தையும் கோச்சார அமைப்புகளையும் இணைத்து பலன்களை பார்க்க வேண்டும். சரிதானே? சரி, இப்ப மீன ராசிக்கு ஜூன் மாதம் என்ன பலன்கள் சொல்லி பார்க்கலாம். மீனராசிக்கு ராசியிலே சனி அமர்ந்திருக்கிறார், ரெண்டில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார், மூன்றில் சூரியன் புதன் அமர்ந்திருக்கிறார்கள், நாலில் குரு, அஞ்சில் செவ்வாய் நீச்சமடைந்து அமர்ந்திருக்கிறார், ஆறில் கேது, பன்னிரெண்டில் ராகு. இதுதான் கோச்சார நிலைமைகள். இந்த சூழ்நிலையில ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் புதனும் இடப்பெயர்ச்சி ஆகிறார்கள். செவ்வாய் இடப்பெயர்ச்சி அடைந்து ஆறாம் இடத்தில் அமரப்போகிறார். அது மட்டும் இல்ல, கேதுவோடு சேர்ந்து சூட்சும வலுவோடு அமர்கிறார். புதன் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே குருவோடு சேர்ந்து அமர்கிறார் நான்காம் இடத்துல. அது மட்டும் இல்ல, ஜூன் மாதம் நடுப்பகுதியில, அதாவது ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி அளவில் சூரியன் இடப்பெயர்ச்சியாகி குருவோடு சேர்ந்து சிவராஜ யோகத்தை நான்காம் இடத்தில் ஏற்படுத்துகிறார். சரி, இப்போது மீனராசிக்கு இந்த ஜூன் மாதம் என்ன பலன்களை கொண்டு வரும்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல மீனராசிக்கு ராசியிலேயே சனி இருக்கிறார். விரயச்சனி முடிந்து விட்டது. ஜென்ம சனி மீனராசிக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஜென்ம சனி, ஜென்ம ராகு, அஷ்டம சனி கோச்சார நிலைமைகளில் நடக்கிற போது சற்று உஷாராக நீங்கள் இருக்க வேண்டும். அதனால முதல்ல இந்த ஜென்ம சனி காலத்துல எந்தெந்த விஷயத்துல நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும் சொல்லி பார்க்கலாம். அதாவது ஜென்மச்சனி கால ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிற காலத்துல அளவுக்கு அதிகமான முதலீடுகளை செய்து புதிய தொழில் தொழில் எதையும் ஆரம்பிக்க கூடாது. ஜென்மச்சனி காலத்துல அளவுக்கு அதிகமான முதலீடு முதலீடுகளை செய்து புதிதாக ஏதாவது தொழில்களை நீங்கள் ஆரம்பித்தால் சில பின்னடைவுகளையும் தோல்விகளையும் சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால சற்று உஷாராக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, உங்களை சுற்றி தேவையில்லாமல் ஒரு அனாவசியமாக எந்த முகாந்திரமும் இல்லாமல் தேவையில்லாமல் எதிரிகளை சம்பாதிக்க கூடாது. உங்களை சுற்றி பகைவர்களை உருவாக்க கூடாது. எல்லோரோடும் ஒற்றுமையோடும் அன்போடும் நடந்து கொள்வ கொள்வதற்கான சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்க வேண்டும். ஜென்மச்சனி காலத்துல அதாவது கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது, இந்த ரெண்டு விஷயத்திலையுமே நீங்கள் அக்கறையோடு இருக்க வேண்டும். கடன் வாங்கினால் அந்த கடனை திருப்ப கொடுக்க முடியாத சூழல் ஏற்படும். அந்த கடனால திருப்ப கொடுக்க முடியாமல் அவமானங்களை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால ஜென்மச்சனி காலங்கள்ல கடன் வாங்குறது, கடன் கொடுக்கிறது, கடன் கொடுத்தாலுமே உரிய நேரத்துக்கு பணம் திரும்பி வராது. ஜென்மச்சனி காலத்துல கடன் கொடுக்கிறது, கடன் வாங்குறது போன்ற விஷயங்கள்ல சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். உடலில் நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு ஜென்மச்சனி காலத்துல இருக்குது. உணவு விஷயம், உணவு பழக்க வழக்கம், உடல் ஆரோக்கியம், இந்த விஷயங்கள் நிச்சயமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது இருக்கிற கோச்சார அமைப்புகளிலேயே ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, ஜென்ம ராகு சற்று சுமாரான பலன்களை தரக்கூடியது. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கடன், நோய், எதிரி போன்ற விஷயங்களில் உஷாராக இருக்க வேண்டும். அது மட்டுமில்ல, அகல கால் வைக்கக்கூடாது, யாரையும் நம்பி சைன் வைக்கக்கூடாது. நம்பிக்கை துரோகத்துக்கு உள்ளாவதற்கு ஜென்மச்சனி காலங்கள் ஒரு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்ல, நீங்கள் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், இந்த எதிர்பாலினத்தவர்கள் மேல ஒரு பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு வருகிற போது உஷாராக இருக்க வேண்டும். காதல் என்ற பெயரில் கற்பை பறிகொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி கோச்சாரத்துல வருகிற போது சற்று உஷாராக நீங்கள் இருக்க வேண்டும். அதாவது ஜென்மச்சனி ஈவிரக்கமில்லாத கர்ண கொடூரமான தாக்குதலை இதுவரை காலமும் ஜோதிட வரலாற்றில் நிகழ்த்தி விட்டு போயிருக்கிறது. ஒரு பத்து சதவீதமானவர்களுக்கு தான் ஜென்மச்சனி கடுமையான கெடுபலன்களை தந்ததில்லை. உங்களுடைய பிறந்த யாதகம் நல்ல யோக யாதகமாக இருந்து உங்களுக்கு யோக தசாபுத்திகளும் நடந்து ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற திரிகோணாதிபதிகளின் தசாபுத்திகளும் நடந்து உங்களுடைய பிறந்த யாதகத்துல சந்திரனும் ஒளி நிறைந்த சந்திரனாக பௌர்ணமிக்கு நீங்க நெருக்கமாக அல்லது பௌர்ணமி சந்திரனாக இருக்கிற போது மட்டுமே ஜென்மச்சனி பெரிய அளவில் உங்களுக்கு கெடுதல் செய்ய முடியாது. மற்றபடி உங்களுக்கு ஆறு எட்டு போன்ற அவயோக பாவத்துவ தசாபுத்திகளும் நடந்து சந்திரனும் ஒளிகுன்றி அமாவாசையை நெருங்கி கொண்டிருந்தால் நிச்சயமாக ஜென்மச்சனி சற்று பின்னடைவுகளை உங்களுக்கு தர வாய்ப்பு இருக்கிறது. உஷாராக இருக்க வேண்டும். சரிதானே? சரி, இப்ப ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருப்பது உண்மையிலேயே பெரிய கொடுப்பினை. இந்த ஜென்மச்சனி போன்ற கடினமான சூழல்ல ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் அமர்வதால ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். அதாவது வருமானத்துல தங்கு தடை இருக்காது. ஜென்மச்சனி என்னதான் தடைகள், தாமதங்கள், ஒரு இடையூறுகளை கொடுத்தாலும் வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அதாவது குருநாதர் பத்தாம் அதாவது குருநாதர் நான்காம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். நிச்சயமாக தொழில் அப்படியே இயங்கிக் கொண்டே இருக்க போறது. ஒரு சுமாரான வருமானம் வந்து கொண்டே இருக்க போகிறது. இரண்டாம் இடம் என்று சொல்றது உங்களுடைய தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். நல்லபடியாக குடும்பத்தை நீங்கள் ரன் பண்ணி கொண்டு போகலாம். அது மட்டும் இல்ல, உங்களுடைய பேச்சுக்கு அதாவது குடும்பத்துல நல்ல மரியாதை இருக்கும், நல்ல அங்கீகாரம் இருக்கும். நீங்கள் பேசுவதை, நீங்கள் சொல்வதை குடும்பத்தில் உள்ள அங்கத்தவர்கள் கேட்பார்கள். அது மட்டும் இல்ல, பொருளாதாரத்துக்கு குறைவு இருக்காது. என்னதான் தங்கு தடையை ஜென்மச்சனி ஏற்படுத்தினாலும் நிற்காமல் ஒரு வருமானம், சுமாரான வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அதாவது ஜென்மச்சனி காலத்துல இரண்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்தது உண்மையிலேயே மிகப்பெரிய கொடுப்பனை. ஜூன் மாதம் மீனராசிக்காரர்களுக்கு வருமானத்தில் எந்த தங்கு தடையும் இருக்காது. மூன்றாம் இடத்துல இருக்கிற இந்த சூரியனும் புதனுமே பெயர்ச்சியாகி நான்காம் இடத்துல குருவோடு சேர்ந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். அது மட்டும் இல்ல, ரெண்டாம் இடம் என்று சொல்றது உங்களுடைய இன்கம், உங்களுடைய தாட் ப்ராசஸ், உங்களுடைய கமிட்மெண்ட், உங்களுடைய ஆக்ஷன், உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடத்தில் மிகப்பெரிய சுபர் சுக்கிரன் அமர்ந்திருக்கிற போது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். குடும்பத்தை நல்லபடியாக இயக்கிக் கொண்டு போவதற்கு தேவையான வருமானம் இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிகழும். இது வந்து உண்மையிலே ஜென்மச்சனி காலத்துல மீனராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் அப்படி ஒன்றும் கெட்டு போகவில்லை என்பதை காட்டுகிறது. நான்காம் இடத்துல சிவராஜ யோகம் ஏற்பட்டு நான்காம் இடமும் நான்காம் அதிபதியும் பலத்து நான்காம் இடம் சுபத்துவம் அடைகிற போது உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய வயதான பெரியவர்கள், குறிப்பாக உங்களுடைய அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் சற்று கவனத்தோடு படித்தால் நல்லபடியாக படிக்க முடியும். நான்காம் இடம் சுகஸ்தானம். அதாவது உங்களுக்கு நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் உண்மையில இந்த ஜென்மச்சனி காலத்திலேயே வீடு வாசல் கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குவது, இது போன்ற எல்லா நன்மைகளும் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நான்காம் இடம் சுகஸ்தானத்துல சுகஸ்தானாதிபதியும் ஆட்சி பெற்று அங்க குருவும் அமர்ந்து நான்காம் இடம் வலுத்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, பத்தாம் இடத்தை இந்த குரு பார்க்கிறார். நிச்சயமாக தொழில், வேலை, உத்தியோக அமைப்புகள்ல, குறிப்பாக தொழில் அமைப்புல எந்த பின்னடைவும் வராது. தொடர்ந்து வருமானம் வந்து கொண்டிருக்கும். அதுக்கு இந்த குருவின் பார்வை உறுதி செய்கிறது. ஜென்மச்சனி நடந்து கொண்டிருப்பதால அகலக்கால் வைக்காமல் எது செய்வதாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து சிந்தித்து செயல்பட வேண்டிய காலம். மீனராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மகிழ்ச்சி. இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.